வணக்கம், நான் சாகுல் ஹமீது, தமிழக வெற்றி கழக வழக்கறிஞர். இன்னைக்கு தேர்தல் நாள். இந்தியா போன்ற மிகப்பெரிய ஜனநாயக நாட்டுல தமிழகம் போன்ற நிறைய ஜனநாயகவாதிகள், முற்போக்குவாதிகள் வாழ்ற இந்த பகுதியில இன்னைக்கு ஒரு நல்ல தேர்தல் நடந்தேறி இருக்கு. நம்ம தளபதி அவங்க இந்த தேர்தலுக்காக வெளிநாட்டுல இருந்து தன்னுடைய வேலைகள்லாம் நிறுத்தி வச்சுட்டு வந்து மிகப்பெரிய ஆரவாரத்தோடு தமிழக வெற்றி கழக தொண்டர்களுடைய புடைசூழ வந்து தன்னுடைய வாக்கை நீலாங்கரையில வாக்குச்சாவடியில செலுத்தினாங்க. மனதுக்கு மிகவும் நெருக்கமான ஒரு நிகழ்ச்சி அது. அதை தாண்டி நம்முடைய பொதுச் செயலாளர் முதன் முறையாக தமிழகத்தில் தனது வாக்கை செலுத்தியிருக்கிறாங்க. பெருமைக்குரிய ஒரு விஷயம். நமது வெற்றி கழக நிர்வாகிகளும் தோழர்களும் ஆங்காங்கே வாக்குகள் செலுத்திய செய்திகள் தொடர்ந்து நமக்கு வந்துகிட்டே இருக்குது. இந்த தேர்தல் முறை என்பது கடந்த காலங்களிலே குடவோலை முறை என்று ஒரு முறை இருந்தது. அந்த குடவோலை முறை வாயிலாக தேர்ந்தெடுக்கப்பட்டார்கள். அந்த குடவோலை முறை மாறி இரட்டை வாக்குரிமை இருந்தது. படித்தவர்களுக்கு மட்டும் வாக்குரிமை இருந்தது. தலித்துகள், ஏழைகள், ஒடுக்கப்பட்டவர்கள், மத சிறுபான்மை, மொழி சிறுபான்மைகளுக்கெல்லாம் வாக்கு இல்லாமல் இருந்தது. இந்த ஜனநாயக சீர்கேடுகள் எல்லாம் மாமேதை அம்பேத்கர் அவர்கள் அம்பேத்கர் அவர்கள் அரசியல் சட்ட சீர்திருத்தத்தின் வாயிலாக ஒரு மிகப்பெரிய சீர்திருத்தத்தை ஏற்படுத்தி அதன் பிறகு இந்த ஜனநாயக நாட்டிலே அனைவரும் வாக்களிக்கலாம் என்கின்ற ஒரு நிலை ஏற்பட்டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ரெண்டுக்கு பிறகு நடந்த தேர்தலிலே முதன்முறையாக எல்லோருமே ஜனநாயக முறைப்படி அனைத்து ஜாதியினரும் அனைத்து மதங்களும் வாக்களிக்கக்கூடிய ஒரு சூழல் ஏற்பட்டது. அத்தகைய இந்த மாபெரும் ஜனநாயக நாட்டிலே இந்த தேர்தல் இன்றைக்கு நடந்தேறி இருக்கிறது. இது போன்று தேர்தல்கள் ஆயிரம் தேர்தல் வரலாம். ஆனால் மாற்றம் வரக்கூடிய தேர்தல் தமிழகத்திலே இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு என்பதை தமிழக வெற்றி கழக தொண்டர்களும் தோழர்களும் பொதுமக்களும் மறக்கக்கூடாது. நாம் எதிர்பார்க்கின்ற மாற்றத்தை தளபதி தலைமையிலே தமிழக வெற்றி கழகத்தினுடைய ஆட்சியை இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் ஏற்படுத்தப் போகின்றோம். இந்த தேர்தல் என்பது நாம் தொண்டனாக, நாம் ரசிகராக சந்திக்கின்ற கடமை கடமை உணர்ச்சியோடு சந்திக்கின்ற ஒரு கடைசி தேர்தல். இனி தமிழகத்திலே நாம் சந்திக்கின்ற ஒவ்வொரு தேர்தலும் தமிழக வெற்றி கழகத்தினுடைய தேர்தல்கள் தான். நம்முடைய ஒவ்வொருவருடைய வாக்குகளும், ஜனநாயகத்தின் நம்பிக்கை கொண்ட ஒவ்வொருவருடைய வாக்குகளும், ஜனநாயகத்திலே மாற்றம் வேண்டும் என்று நினைக்கின்ற ஒவ்வொருவருடைய வாக்கும், தமிழகத்திலே வளர்ச்சி வேண்டும் என்று சிந்திக்கின்ற ஒவ்வொருவருடைய வாக்கும், மாற்றத்தை நோக்கி எதிர்பார்த்து காத்திருக்கக்கூடிய அனைத்து மக்களும் விளிம்பு நிலை மக்களுக்கான ஒரு அரசாக, அனைத்து தரப்பிற்கான ஒரு அரசாக அமையப் போகின்ற இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு அரசுக்கான வாக்கு செலுத்தக்கூடிய தேர்தலை எதிர்நோக்கி ஆவலுடன் காத்திருப்போம். தமிழக வெற்றிக் கழகத்தை நாம் தலைமைப்பீடத்தில் ஏற்ற வேண்டும். அதை செய்ய வேண்டும் என்று சொன்னால் தளபதியின் இலக்கு ரெண்டு கோடி உறுப்பினர். ஆனால் நாம் சேர்க்க வேண்டியது மூன்று கோடி என்ற இலக்கு வைத்துக் கொண்டு அந்த இலக்கை நோக்கி வேட ஓட வேண்டும். தளபதியின் கரத்தை வலுப்படுத்த உறுப்பினர் சேர்க்கையை துரிதப்படுத்துவோம். நாளை முதல் புதிய நாளாக கருதிக்கொள்வோம். புதிதாக பிறந்ததாக கருதிக்கொள்வோம். புதிய முயற்சிகளை மேற்கொள்வோம். தமிழக வெற்றிக் கழகத்தை வலுப்படுத்துவோம் என்ற உறுதியை, நம்பிக்கையை விதைத்து விடைபெறுகிறேன். வணக்கம்.